வணக்கம் நண்பர்களே. 33 வருஷம் கழிச்சு kamal நடித்த குணா திரைப்படம் மறுபடி மறுவெளியீடாக வெளியாக இருக்குது. விரைவில் அந்த திரைப்படம் திரையரங்கில் வரப்போகுது. பல பேருக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த படம் வந்து அந்த காலத்தில் பார்த்தவங்க அதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ முறை சிடி வடிவில் பார்த்துருப்பாங்க, பென்ட்ரைவில் போட்டு பார்த்துருப்பாங்க, இல்லை யூடியூப்பில் பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த பெரிய திரையில் இந்த டிஜிட்டல் முறையில் அந்த படத்தை மறுபடியும் பார்க்கணுங்கிற ஆர்வம் அந்த படம் பார்த்தவர்கள் எத்தனை முறை பார்த்துருந்தாலும், நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், நான் 100 தடவைக்கு மேலே பார்த்துருக்கேன் அந்த படத்தை. பொதுவாக ஒரு படத்தை ஒரு தடவைக்கு மேலே பார்க்காத நான் ஒரு 100 முறை, ஏன்னா ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு புது விஷயமாக அவங்க பண்ணியிருக்கிறது தெரியும். அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். முக்கியமாக அந்த பார்த்த விழி பார்த்தபடி பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாடலில் பார்த்தோன்னா அத்தனை குறியீடுகள் இருக்கும். இன்றைக்கி ஆளாளுக்கு குறியீடுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்லி அதை தான் குறியீடுன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க. ஆனால் யதார்த்தமான குறியீடுகள், ஒரு நாயகனை தேடி அந்த நாயகியை தேடி அந்த நாயகன் போவான். அப்போ போகிறப்ப அந்த வழிகாட்டக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு கம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்து மேலே இவனோட கையை பற்றும். அது கடகடன்னு சுற்றி கடைசியில் பார்த்தா அது நிற்கிற இடத்துல நாயகி இருப்பாங்க. இதெல்லாம் யதார்த்தமாகவும் இருக்கும், நம்புகிற மாதிரியான இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு குறியீடு. இப்படி நிறையா அந்த படம் முழுக்க, அந்த படம் முழுக்கவே அந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் மறுபடியும் மறுபடியும் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் அது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ஒரு படம் பேசப்பட்டது அப்படின்னாலே இது வந்து அந்த படத்தோட காப்பி, இந்த படத்தோட காப்பி இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அது சிலது உண்மையாகவும் இருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த குணா படத்தை பற்றி என்ன வந்திருக்கு அப்படின்னா, Sweet Hostage அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திலிருந்து, ஆங்கில திரைப்படத்திலிருந்து இது காப்பி அடிக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் ஆங்கில திரைப்படம் இருக்கு இல்லையா, நதானியல் பெசஞ்சலி அப்படிங்கிறவர் எழுதுனது இந்த ஆங்கில திரைப்படத்துக்கான மூலமான நூல், நாவல் welcome to சனாடு அப்படிங்கிற நாவல் இது. அதை வச்சு தான் இந்த Sweet Hostage படத்தை வந்து எடுத்தாங்க. அந்த படத்தை வச்சு தான் சொல்கிறாங்க. அந்த Sweet Hostage படத்தை நானும் பார்த்தேன். என்னன்னா, ஒரு பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு கடைக்கிட்ட நின்றுட்டு இருக்கா. அவளை ஒருத்தன் மனநிலை மாறுபாடு கொண்ட ஒருத்தன் கடத்திட்டு போயிடுறான். கொண்டு போய் யாரும் இல்லாத தனி இடத்துல வச்சிடுறான். அந்த பொண்ணு கேட்குறதெல்லாம் தர்றான், ஆனால் வெளியில் விட மாட்டேங்கிறான். இந்த குணா படத்தில் இதுவும் ஒரு காட்சியாக வரும், அவ்வளோதான். இது அந்த படத்தோட காப்பின்னு இதை வச்சு சொல்லிட முடியாது. இதுவும் ஒரு காட்சி, அவ்வளோதான். என்னென்னா வந்து மலை முகட்டில் இருக்கக்கூடிய பயன்படுத்தப்படாத பாழடைந்த ஒரு சர்ச்சில் வந்து அந்த நாயகியை வந்து சங்கிலியால் கட்டி போட்டுருவார் குணா அப்படின்னு. அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு அந்த நாயகி முயற்சி பண்ணுவாங்க. அந்த தான் இந்த குணா படத்துடைய ஒரு கதை. ஆனால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில படத்தில் அதுக்கு ஒரு பக்கம் அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா தேடுவாங்க, இன்னொரு பக்கம் போலீஸ் தேடும், அதுக்கப்புறம் அந்த இவனை சுட்டு கொன்னுருவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு அந்த ஒரு திரைப்படம். அது வேறு விதமான ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திரைப்படம். அதை வந்து குறைச்சி சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் குணாவுக்கும் அதுக்கும் தொடர்பே கிடையாது. குணா படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணம் தான் முக்கியம் அப்படின்னு எப்படிலாம் மனிதர்கள் அலைகிறாங்க அப்படிங்கிறத வந்து கதையோடு சேர்ந்தே சொல்லியிருப்பாங்க.
ஒன்று. அதே போல் வந்து ஒரு விபச்சார கூடம் நடக்குதுன்னா அதில் இருக்கக்கூடிய அங்கே வாழக்கூடிய ஒரு இளைஞனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த பெண்கள் மனநிலை எப்படி இருக்கும், இந்த ஒட்டுமொத்த சமுதாயம் எப்படி இருக்குது, போலீஸுடைய மனநிலை எப்படி இருக்குது, அந்த ரவுடிசம் வந்து நடத்தக்கூடிய ஆட்கள் எப்படி இருக்காங்க, இப்படிப்பட்ட சமுதாய விஷயங்கள் இல்லாமல் இங்கே நடக்கக்கூடிய சமுதாய விஷயங்கள் பல விஷயங்கள் எல்லாமேங்கிறத விட பல விஷயங்களை வந்து சுவாரஸ்யமாக அங்கே சொல்லிட்டு போயிட்டே இருக்கும் அந்த குணா படத்தில். ஒவ்வொரு காட்சியிலும் அந்த ஹீரோயினுடைய மேனேஜர் இருக்காங்களா, அவர் தாங்க அந்த ஹீரோயினை தான் கடத்திட்டு வந்து வச்சிடுறாரு. அந்த மேனேஜர் வந்து என்ன பண்ணுவார், அந்த பெண்ணை வந்து கொலை பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா அந்த சொத்தை பறிக்கிறதுக்கான விஷயத்தை பார்ப்பார். சக்சேனா நடிச்சிருப்பார் அந்த கதாபாத்திரத்தில், மேலாளராக நடிச்சிருப்பார். இப்படி பணத்துக்கான விஷயம், பொருள் தேடி அலையக்கூடிய இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு உள்ளீடாக ரொம்ப கவனித்து அதை பார்த்தோம்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். அது எவ்வளவு சிறப்பாக அதை சொல்லியிருக்காங்கன்னு தோணும். ஆனால் அந்த படத்துக்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. இன்னும் நிறையா குணாவை பற்றி பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது, நம்ம அப்பப்போ பேசுவோம். நன்றி.